Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொக்கி பட்டி ஐப்பட்டி இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து எப்படி வந்து நம்ம கொக்கி மார்க் பண்ணுறது, மார்க் பண்ணும்போது அது கரெக்டாக வச்சு மார்க் பண்ணால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கீழே, அதாவது ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு எந்த மாதிரி மார்க் பண்ணுறது, கரெக்டாக நேராக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து கீழே இறக்கிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெண்டையும் அப்படி ஈக்குவலாக வச்சுக்கணும். ஸோ இப்படி வச்சுட்டு மேலே ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் கண்ணளவுலேயே மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம எப்படி வந்து ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து பிக்னஸ்க்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பட்டி வருது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாயிண்ட் இருக்கணும். அப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸில் வந்து லூஸ் விழுகாது. அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் எதுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இடுப்பு வந்து நம்மளுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ஐ வைக்கும்போது அதில் வந்து நம்ம இழுத்து மாட்டும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு மார்க் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இந்த மாதிரி நம்ம நேர் நேராக வச்சு மார்க் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இது வந்து நேராக வச்சு மார்க் பண்ண தெரியல, கரெக்டாக மார்க் பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஏதாவது ஒரு சைடு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிக்கும்போது அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 3 பாயிண்ட் கிடச்சிச்சு. ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, அப்புறம் எண்டு, அதுக்கப்புறம் சென்டர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக அந்த பட்டிக்கிட்ட வந்து மார்க் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ ரெண்டு இதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி லூஸ் விழுகாது ப்ளவுஸில். ஸோ கொக்கி வைக்கிறதுலேயும் ஒரு லூஸ் விழுகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விழுகும். ஸோ அந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக இல்லாத போது தான் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வரும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏதாவது ஒரு சைடு நம்ம எடுத்துக்கிட்டு கூட நம்ம அடுத்த சைடுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.